title teaser சூப்பராக வந்திருக்கு. ஸோ உங்களோட பார்வையில் எப்படி சார் இருக்கு?
ஆக்சுவலாக பராசக்திங்கிற அந்த தலைப்பே வந்து அப்படி ஒரு வைப்ரேஷனான ஒரு தலைப்பு. பட் இந்த படத்தினுடைய கதைக்கு பொருத்தமான தலைப்பு இதை விட வேற ஒன்று இருக்குமா முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு நான் யோசித்தேன். இந்த முன்னோட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு முதல்ல தோணுனது என்னென்னா, அடடா சூர்யா ஒரு நல்ல படத்தை விட்டுட்டாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. எனக்கே அப்படி ஒரு தேர்ட் பர்சனுக்கே அப்படி இருந்ததுன்னா இந்த படத்தை கைவிட்ட சூர்யாவுக்கு எப்படி இருக்கும்? இது வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு படம். அதுதான் வந்து சுதா கொங்கராவை ஏதோ ஒரு வகையில் இந்த கதையை பண்ணணும்னு தூண்டினதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களே வந்து இந்த ராஜேந்திரன் வாழ்ந்த ஊருக்கெல்லாம் போய் அவர் பற்றிய பின்புலங்களை எடுத்து ஒரு கதையை உருவாக்கியிருக்காங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இது ராஜேந்திரன் கதையே கிடையாது, அன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது மாணவர்களை இந்த அரசியல் கட்சிகள் எப்படி பயன்படுத்திக்கிச்சு, இந்த படம் எதை நோக்கி போகுதுன்னு தெரில. ஆனால் இந்திய எதிர்ப்பு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முன்வைக்கப்பட்ட படம். விஜய் என்ன முடிவெடுக்க போகிறார்? ஆரோக்கியசாமியை கைவிட போகிறாரா அல்லது புஸ்ஸி ஆனந்தை கைவிட போகிறாரான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்து தெளிவாக ஒரு முடிவெடுத்திருக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி வேணாம். அதே நேரத்தில் நம்மளாக நீக்கணும்னா அது தப்பாக போயிடும். புதுசாக ஒருத்தரை உள்ளே கொண்டு வந்து பொறுப்புகளை கொடுக்கும்போது அவராக தானாக வெளியேறிடுவாருன்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரில. ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனா உள்ளே வந்தது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருங்க.
உங்களால் பல டைட்டில்களை மாற்ற வேண்டியிருக்கும் போல இருக்கு தமிழ் சினிமாவில். இல்லை சார், எந்த படம் வர்றதுக்கு முன்னாடி டைட்டிலை முன்னாடியே சொல்லிடுறீங்க வலைபேச்சில் எக்ஸ்க்ளூசிவாக.
என்ன சொல்கிறீங்க?
அந்த வகையில் இந்த படத்தோட டைட்டில் மட்டும் மாறிக்கிட்டே இருந்தது. புறநானூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அப்படின்னு செய்திகள் இருந்தது. அதற்கு பிறகு இப்போ பராசக்தின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. டைட்டில் teaser சூப்பராக வந்திருக்கு. ஸோ உங்களோட பார்வையில் எப்படி சார் இருக்கு?
அதான் பராசக்திங்கிற தலைப்பை நாம் தான் முதல்ல சொன்னோம், அதை இந்த சமூகத்துக்கு சொல்லிவிடுவோம். ஆக்சுவலாக பராசக்திங்கிற அந்த தலைப்பே வந்து அப்படி ஒரு வைப்ரேஷனான ஒரு தலைப்பு. ரொம்ப முன்னாடி நீங்கள் போய் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி அறிமுகமான படம், கலைஞர் கதை வசனத்தால் கொண்டாடப்பட்ட படம், ஏவிஎம் தயாரிப்பு அப்படின்னு மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் ஒன்று சேர்ந்து உருவாக்கின ஒரு மிகப்பெரிய படம் parasakthi. இன்றளவும் அந்த படத்தினுடைய டயலாக்குக்கு பல பேர் அடிமைகளாக இருக்காங்க. ஒரு படத்தில் விவேக் வந்து அந்த அந்த மாடுலேஷன்லேயே பேசுவார், ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினேன்ட்டு.
ஓடினே
ஸோ அது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ அப்படி வந்து கலைஞருடைய கதை வசனத்துக்காகவும் சிவாஜியினுடைய நடிப்புக்காகவும் போற்றப்பட்ட ஒரு படத்தினுடைய தலைப்பு பல வருஷம் கழித்து அதை வந்து அந்த தலைப்பை எப்படி மனமும் வந்து ஏவிஎம் கொடுத்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதுலேயே எனக்கு ஒரு சின்ன கருத்து உண்டு. என்னென்னா, இப்போ பழைய படங்கள் அதனுடைய பெருமையை வந்து எப்பவுமே நிலைநாட்டணும் அப்படின்னு நான் நினப்பேன். புதுசாக ஒருத்தர் வந்து அந்த தலைப்பை வைக்கும் பொழுது நாளைக்கு அந்த பழம்பெருமை எல்லாமே மறைஞ்சு இந்த புது படத்தினுடைய பேச்சாகவே இருக்கும். அது இது ஏதாவது ஒரு படம் நம்ம தேடி எடுக்கணும் கூகுளில் போய் அப்படின்னா அந்த பழைய படம் வரும்னு நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் புது படங்களாக தென்படும்.
எக்ஸாம்பிள் பில்லா படம் தேடணும்னா அஜித் சாருடைய படம் தான் வரும்.
ஆமாம், அப்படி நிலைமை மாறிடுச்சு. இப்போ இன்னும் பெரிய கொடுமை ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. டிவி சீரியலுக்கெல்லாம் அந்த தலைப்பு வச்சுடுறாங்க இப்போ. ஆமாம், படங்கள் வந்தது போக இப்போ அடுத்த கட்டத்தில் எடுக்கப்பட்ட படங்கள் வந்தது போக இப்போ டிவி சீரியல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெருமை வாய்ந்த சில தலைப்புகளையாவது இவங்க விட்டுடணும். இப்போ குடியிருந்த கோயில், இந்த மாதிரி எம்ஜிஆருடைய நம் நாடு, குடியிருந்த கோயில், அப்புறம் அதே மாதிரி சிவாஜி நடித்த பல படங்கள், அதே மாதிரி ரஜினி நடித்த பல படங்கள், அதெல்லாம் வந்து தனுஷ் படத்துக்கெல்லாம் வச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே தான் இருக்குது. பட் இந்த படத்தினுடைய கதைக்கு பொருத்தமான தலைப்பு இதை விட வேற ஒன்று இருக்குமா முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு நான் யோசித்தேன். ஏன்னா இது வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு படம். மாணவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்திக்கு எதிராக நடத்தும் பொழுது அன்னைக்கு பல பேர் வந்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம்லாம் உண்டு. முக்கியமாக அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அது கொழுந்து விட்டு எரிந்தது. அங்கே வந்து ராஜேந்திரன்னு ஒரு மாணவர், அவர் வந்து தீக்குளித்து இறந்தார். அவருடைய சிலை வந்து இன்றைக்கி அண்ணாமலை யூனிவர்சிட்டி வெளியில் இருக்குது. யூனிவர்சிட்டி வளாகத்தில் வைக்கணும்னு ரொம்ப பிரயத்தனப்பட்டாங்க. பட்டு முடியாமல் இந்த யூனிவர்சிட்டிக்கு வெளியில் இருக்குது. அதுதான் வந்து சுதா கொங்கராவை ஏதோ ஒரு வகையில் இந்த கதையை பண்ணணும்னு தூண்டினதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களே வந்து இந்த ராஜேந்திரன் வாழ்ந்த ஊருக்கெல்லாம் போய் அவர் பற்றிய பின்புலங்களை எடுத்து ஒரு கதையை உருவாக்கியிருக்காங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இது ராஜேந்திரன் கதையே கிடையாது, அன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது மாணவர்களை இந்த அரசியல் கட்சிகள் எப்படி பயன்படுத்திக்கிச்சு, மாணவர்களுடைய போராட்டத்தை சில அரசியல் கட்சிகள் தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு படமாக இது இருக்கக்கூடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இது எது குறித்தான படம்ங்கிறது, அதாவது இந்த படம் எதை நோக்கி போகுதுன்னு தெரில. ஆனால் இந்திய எதிர்ப்பு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முன்வைக்கப்பட்ட படம். இந்த முன்னோட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு முதல்ல தோணுனது என்னென்னா, அடடா சூர்யா ஒரு நல்ல படத்தை விட்டுட்டாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. எனக்கே அப்படி ஒரு தேர்ட் பர்சனுக்கே அப்படி இருந்ததுன்னா இந்த படத்தை கைவிட்ட சூர்யாவுக்கு எப்படி இருக்கும்? இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அவருக்கு எப்படி இருக்கும் இந்த முன்னோட்டத்தை பார்க்கும்போது? ஸோ அதுதான் எனக்கு தோணுச்சு.
மேபி சூர்யா வந்து அதை நீங்கள் முன்பே சொல்லியிருந்தீங்க, இந்தி எதிர்ப்புங்கும் பொழுது அவர் பா அங்கே பாலிவுட்லாம் போகிறாங்கனால கதையை தவிர்த்தார். ஆனால் அந்த முன்னோட்டத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ அருமையாக வந்திருக்கு சார். இதில் சிவகார்த்திகேயனை தாண்டிலும் ஜெயம் ரவிக்கும் முக்கியத்துவம் தந்ததாக பார்க்கப்படுது, அதர்வாவுக்குமே சரி. இப்போ அந்த மனசு சிவகார்த்திகேயனுக்கு எப்படி வந்தது? ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் ஜெயம் ரவியை விட பல மடங்கு மேலே இருக்கார் சிவகார்த்திகேயன். ஆனால் டைட்டில்லையும் சரி, அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ்லையும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு முன்னுரிமை இருக்கே சார்.
அதுதாங்க, எப்போவுமே வந்து தான் பார்த்து வியந்த நடிகர் தன்னோடு இணைந்து நடிக்க வரும்பொழுது அந்த பெருந்தன்மையை முதல்ல நடிகர்கள் கடைபிடிக்கணும். அதை சிவகார்த்திகேயன் ரொம்ப சரியாக செஞ்சதாக நான் உணர்றேன். உள்ளபடியே சிவகார்த்திகேயனுடைய மனசு ஜெயம் ரவிக்கு வருமானு கூட எனக்கு தெரியாது. இப்போ இதே இதே நாளைக்கு வந்து ஜெயம் ரவி ஒரு பெரிய இடத்துல இருந்து சிவகார்த்திகேயன் அதுக்குள்ளே வர்றாரு அப்படின்னா ஜெயம் ரவி ஒத்து போகிறாங்கிறது கூட எனக்கு தெரியல. ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. டைட்டில்லே முதல்ல ஜெயம் ரவி இது வருது, பேர் வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து
ஜெயம் ரவிமோகன்.
ஆமாம் ரவி மோகன்னு வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயன் ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டாருங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி சுதா கொங்கராவும் அவங்கவுங்க வேல்யூ தெரிஞ்சு இதில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக அதர்வா, சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி மூணு பேருக்கும் ஒரு ஈக்குவலான பார்ட் இதில் கொடுத்துருக்காங்க. படத்தில் அந்த அளவுக்கு ஈக்குவலாக வருமானு எனக்கு தெரியல. பட் இந்த முன்னோட்டத்தில் ரொம்ப ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. அதுவே பெரிய டார்கெட்டாக அவருக்கு அவங்களுக்கு இருந்திருக்கும்.
இப்போ அந்த டைட்டில் டீசர் அப்படின்னு போது பார்க்கும் பொழுதே படம் இப்படித்தான் வருங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிருக்கு இல்லையா சார்? அந்த எதிர்பார்ப்புக்கான காரணம் நீங்கள் வந்து சுதா கொங்கரான்னு சொல்றீங்களா இல்லை ஆர்டிஸ்ட்னு சொல்றீங்களா? ஏன்னா அந்த டீ இந்த டீசரை பார்த்தாலே சொல்கிறேன்.
இல்லை, ரெண்டுமே தான். நீங்கள் இது ஒன்றுக்கு ஒன்று அப்படியே பின்னி பிணைந்ததாக தான் நம்ம அதை பார்க்கணும். இன்னொன்று இந்த மேக்கிங் வந்து அப்படியே அவ்வளவு வேல்யூபிளான ஒரு மேக்கிங்காக இருக்குது. இன்னொன்று, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்திய எதிர்ப்புங்கிறது இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இதே மனநிலையோடு தான் இருப்பாங்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் அவங்களே சொல்கிறாங்க, இந்தியை திணிக்காதீங்க அப்படின்னு தான் திராவிட இயக்கங்கள்லாம் சொல்லுது. நீங்கள் வந்து வற்புறுத்தி எங்களை படிக்க வைக்காதீங்க, எங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் படிச்சுப்போம். அதுக்கு உதாரணமாக அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்தி பிரச்சார சபை வந்து இத்தனை வருடமாக இங்கே இயங்கிட்டு இருக்கு, ஒரு கல்லை கூட யாரும் அங்கே எரிஞ்சது கிடையாது. எவ்வளவோ இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் இங்கே வரும்பொழுது கூட யாருமே வந்து அந்த இந்தி பிரச்சார சபாவில் ஒரு கல்லை கூட எரிஞ்சது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து கண்ணியத்தோடு நம்ம எல்லாத்தையுமே அணுகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து அடுக்கடுக்காக இங்கே சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த திணிப்புக்கு எதிராக மாணவர்கள் போராடினது இருக்குல்ல அன்றைய காலகட்டத்தில், அதெல்லாம் வந்து பெரிய வரலாறு. இப்போ நான்லாம் வந்து மாயவரத்துலேருந்து வந்திருக்கேன். அங்கே ஒரு ரயில்வே மேம்பாலம் இருக்குது. அந்த மேம்பாலத்துக்கு இந்திய எதிர்ப்பில் போராடிய ஒரு மாணவரின் பெயரை தான் கலைஞர் வச்சார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அன்னைக்கு மாணவர் எழுச்சிங்கிறது பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த தலைமுறை வந்து எல்லாத்தையுமே ஜஸ்ட் லைக் that பார்த்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். அவனுக்கு வந்து ரொம்ப அழுத்தமான வரலாறுகள் எதுவுமே முதல்ல தெரிஞ்சுக்க விரும்பவே இல்லை. அவன் யாரை வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் அசிங்கமாக திட்டலாம், இவெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டுடலாங்கிற அளவுக்கு இன்றைக்கி மனநிலை இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நமக்காக யாரெல்லாம் போராடினாங்க, எப்படியெல்லாம் போராடினாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்காவது ஒரு டைரக்டர் வந்தாங்களேங்கிறது நிஜமாகவே ஆச்சரியமாக இருக்குது.
வரலாற்றை கற்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது திரைப்பட பாணியில்ங்கும் போது இது மாதிரியான படங்களை நம்ம வரவேற்கலாம் சார்.
ஆமாம்,
பொறுத்து பார்ப்பதில் parasakthi நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க, சில தலைப்புகளை சிலவற்றை விட்டுடுங்கன்னு. நம்ம வீட்டு பிள்ளைன்னு ஒரு டைட்டில் எடுத்தார், இப்போ பராசக்தின்னு எடுத்திருக்காரு. சிவகார்த்திகேயனோட அப்போ அந்த எய்ம் எப்படி இருக்கு? ஐ மீன் அவருக்கு அது அமைதால் அமைச்சுக்கிறாரா?
இல்லை, இந்த தலைப்பை பொறுத்தளவுக்கு அது சிவகார்த்திகேயனுடைய ஓ அவர் அவர் மட்டும்தான் அதை முடிவெடுத்தாருன்னு நம்ம சொல்ல முடியாது. இதில் சுதா கொங்கரான்னு ஒரு பெரிய டைரக்டர் இருக்காங்க. அவங்க வந்து எப்போவுமே வந்து அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அவங்க பேச்சை அவங்களே கேட்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டெபனான ஒரு லேடி அவங்க. அவங்கள்ட்ட போய் சிவகார்த்திகேயன் வந்து இந்த டைட்டில் வைங்கன்னோ அல்லது வைக்காதீங்கன்னோ சொல்ல முடியாது. அந்த கதைக்கு அது பொருத்தமாக இருக்குது. அவங்க சிவகார்த்திகேயனை கன்வே பண்ணிவிட்டு அவங்களே கூட இந்த முயற்சியில் இறங்கியிருக்கலாம். இப்போ நம்ம வீட்டு பிள்ளை கதைக்கு நான் வரல, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இதுதான் நடந்திருக்கும்.
இதுதான். இன்னொரு புறம் ரவிமோகனுடைய இன்னொரு ட்ரைலர் இருந்தது, கரேத்தே பாபுவா.
ஆமாம்,
இப்போ ஒரே நாளில் ஜெயம் ரவிக்கு ஒரு டபுள் ஜாக்பாட் அடித்த மாதிரி, அது எப்படி இருந்தது சார் பார்த்தீங்களா?
எக்ஸ்ட்ரானரி ட்ரெய்லருங்க அது. நான் ரொம்ப ரொம்ப ரசித்தேன் அதை. இன்னொன்று, இந்த சட்டமன்றத்தை அப்படியே எங்கே வந்து இவங்க செட்டு போட்டாங்களா, எங்கே போய் எடுத்தாங்க அப்படின்லாம் ரொம்ப யோசித்தேன். அப்புறம் தான் கலைவாணர் அரங்கத்தில் எடுத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்ச காலம் சட்டசபை அங்கே நடந்துச்சு, அதனால் வந்து அங்கே எடுத்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. அதில் சிலரை பார்க்கும்போது இவர் அந்த தலைவரை ஞாபகப்படுத்துகிறாரு, இவர் இவரை ஞாபகப்படுத்துகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இது ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் ஃபிலிமாக இருந்ததுன்னு வைங்களேன், நிஜமாக கொண்டாடப்படும். அப்படி ஒரு படம் சமீப காலமாக வரலை. மணிவண்ணன் இறந்ததுக்கு பிறகு பெருசாக அந்த மாதிரி படங்கள்லாம் வரலை. என்னவோ தெரியல, அரசியலை தொடுவதற்கு பல இயக்குநர்கள் இன்றைக்கி பயப்படுறாங்க. எம்ஜிஆர் இருந்த காலத்திலேயே எம்ஜிஆரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி படம் எடுத்தவர்கள் இங்கே இருக்காங்க, கலைஞரை கிரிட்டிசைஸ் பண்ணி படம் எடுத்தவங்க இங்கே இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் பயப்படுற ஒரு சூழல் வந்துருச்சு. இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு படத்தை அந்த டைரக்டர் எடுத்திருக்காருன்னா உள்ளபடியே அவரை ரொம்ப பாராட்டணும்.
ஓகே சார். இன்னொரு புறம் விஜய் அவர்கள் தீவிரமாக அரசியலில் இறங்கிட்டாரு. ஜனநாயகன் அதை பற்றி நம்ம பேசிட்டோம். பட் இருந்தாலும் இப்போ இதை எடுத்துப்போம். அரசியல் மாவட்ட செயலாளர்கள் நிர்ணயம், இதுக்கு மத்தியில் ஆதவ் அர்ஜுனா போய் விஜய் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. கட்டி தழுவி அந்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி தான் ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா இருவரும் இணைகிறார்களா? அதாவது விஜயிடம் இணைகிறாரா ஆதவ் அர்ஜுனா?
நான் வந்து சமீபத்தில் சில சந்தேகங்களை கிளப்பியிருந்தேன். அதில் வந்து இந்த ஜான் ஆரோக்கியசாமி திமுகவிலிருந்து அனுப்பப்பட்டவராக இருக்குமோ, அல்லது புஸ்ஸி ஆனந்தே திமுகவிலேருந்து ஏதாவது இயக்கிற இடத்துல இருக்காரா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த சில ஆடியோக்கள் இங்கே வெளியில் வரும்போது இதில் யார் குற்றவாளி, யார் வந்து யார் மீது நம்ம குற்றம் சுமத்துவது அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு. என்ன இருந்தாலும் ஒரு கட்சி, வளர்கிற கட்சி, இன்றைக்கி இவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து திரண்டு நிற்கிற ஒரு கட்சியில் நடக்கிற உட்கட்சி பூசலை வெளிப்படையாக வெளியில் வந்து ஆடியோ வடிவத்தில் வெளியிடுவதுங்கிறது அந்த கட்சிக்கே பெரிய கெட்டப்பெயரை ஏற்படுத்துங்கிறது ஏன் ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியாமல் போச்சுன்னு நமக்கு தெரில. அவர் என்ன நினச்சிருப்பாருன்னா, இது மாதிரி பொது வெளியில் போடும் பொழுது அப்படியாவது விஜய் பார்வைக்கு இது போயிடாதான்னு நினச்சி அவர் செஞ்சதா ஒரு கருத்து இருந்தால் கூட அப்படி தான் நீங்கள் கன்வே பண்ணுமான்னு இருக்குது. இப்போ நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன விஷயம் அந்த கட்சியின் மீதே ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும். இப்போ நாளைக்கு இன்னும் வர்ற போகிற காலங்களில் இவங்க என்னத்தை வந்து பெருசாக பண்ணிட போகிறாங்க, இப்போயே உங்களால் உள்கட்சி பூசலை சமாளிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நேரத்தில் விஜய் என்ன முடிவெடுக்க போகிறார்? ஆரோக்கியசாமியை கைவிட போகிறாரா, அல்லது புஸ்ஸி ஆனந்தை கைவிட போகிறாரான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்து தெளிவாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி வேணாம். அதே நேரத்தில் நம்மளாக நீக்கணும்னா அது தப்பாக போயிடும். புதுசாக ஒருத்தரை உள்ளே கொண்டு வந்து பொறுப்புகளை கொடுக்கும்போது அவராக தானாக வெளியேறிடுவாருன்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரில. ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனா உள்ளே வந்தது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது.
அப்போ ஆல்ரெடி அந்த ஒரு மேடை ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் அமர்ந்த அந்த ஒரு மேடையில் அவர்கள் இருவருமே வேறு விதங்களாக பேசுகிறாங்க. அது அரசியல் களத்திலுமே ஒரு எதிரொலித்தது. இப்போ இன்றைய தினம் சந்திப்புங்கிறது அப்போ தவெகவில் இணைகிறார் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், அப்படி தானே சார்?
இல்லை அவர் இணைகிறாரா அல்லது வந்து அரசியல் ஆலோசகராக பின்புலத்திலேருந்து செயல்பட,
இல்லை இணைந்தால் பலம்னு நம்புறீங்களா?
இல்லை இணைவதை விட ஒரு அரசியல் ஆலோசகராக இருக்கிறது பெட்டர் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இணையும் பொழுது நீங்கள் அவருக்கு சமமான ஒரு பதவியை இங்கே நீங்கள் கொடுக்கணும் இல்லையா? இப்போ அவர் வரும்போது வெறும் ஆதவ அர்ஜுனாவாக வரப்போகிறதில்ல, அவருக்கு பின்னால் ஒரு பெரிய டீம் இருக்குது. அவருக்கு ஒரு தனி அரசியல் கட்சி துவங்கணுங்கிற கனவே கூட இருக்கிறது.
ஆமாம், அவர் வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ்ங்கிற நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், இல்லை இல்லை அவருக்கே ஒரு கனவு தனி கட்சி ஆரம்பிக்கணுங்கிற அளவுக்கு இருக்குங்கிற மாதிரி இங்கே பேசுகிறாங்க. அப்போ ஏதோ ஒரு பின்புலத்தோடு அதை தாண்டி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய செல்வ வளமிக்க ஒருத்தராக இருக்கார் அவர். ஃபினான்ஷியலாக ஒரு கட்சியை நடத்துவதற்கு பெரும் பேக்போனாக அவர் இருப்பாருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த கட்சிக்குள்ளே வரும்பொழுது அவருக்கு என்ன பதவியை நீங்கள் கொடுப்பீங்க? இன்றைக்கி எல்லா பதவிகளுமே ஆல்மோஸ்ட் போட்டீங்க, பெரிய பதவிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ஒரு துணை இணைன்னு நீங்கள் அவரை உள்ளே கொண்டு வர முடியாது. அப்போ இந்த மூணு பேரில் விஜயை தவிர பாக்கி ரெண்டு பேர் தான் மாத்திர இடத்துல இருக்காங்க. அப்போ யாரை மாற்றிட்டு இவரை உட்கார வைக்க போகிறாருங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. அதனால் அவர் கட்சியில் இணைந்தால் ஒரு குழப்பம்தான் மிஞ்சும். அதே நேரத்தில் ஜான் ஆரோக்கியசாமி இடத்த ஆதவ அர்ஜுனா பிடிச்சிட்டாருன்னு வைங்களேன், அது ரொம்ப ஈஸியாக போயிடும். எல்லா வகையிலும் ஒரு அரசியல் ஆலோசகராக இருக்கார், அவர் சொல்கிறத விஜய் கேட்க போகிறாருங்கிற அளவுக்கு போயிடும்.
ஆலோசகரா.
ஸோ அப்படி தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். ஆதவ் அர்ஜுனாவுடைய வருகை விஜய்க்கு பலமா இல்லையா அல்லது வருவாரா அப்படிங்கிற வியூகங்கள்லாம் சில நாட்களில் முடிவுக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.